இப்போ முருகனோட கிரேஸ் எப்படி வருதுன்னா, அவனுக்கு அவனோட முயற்சிக்கு எப்படி வள்ளிக்கு வந்து ஓல்டு மேனாக டிஸ்கைஸ்டாக அவர் ஃபஸ்ட்டு போனாரோ, அந்த மாதிரி சாதகனுக்கு அவனுக்கு தேவையான மெசேஜை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு மூலியமாவோ, இல்லைனா அவன் அட்டன் பண்ணுற சத்சங்ஸ் மூலியமாவோ, இல்லை யார் மூலியமாவோ அவனுக்கு வேண்டிய மெசேஜ் தக்க சமயத்தில் வந்து சேரும். இந்த மாதிரி பல வழியில் ஏதோ ஒன்றின் மூலம் சாதகனுக்கு தேவையான உபதேசத்தை அருளுவார். முருகப்பெருமான் இவங்க மூலியமாக கொடுக்குற சில அட்வைசஸ்லாம் என்னன்னு பார்த்தா, சேரிட்டி வித்தவுட் ஹோல்டிங், இல்லாதவங்களுக்கு வந்து கொடுக்கணும். இது எதுக்காகனா, அந்த அட்டாச்மெண்ட் இருக்குல்ல, வெல்த்து மிச்ச எல்லா விஷயங்கள்லேருந்தும் ஒரு அட்டாச்மெண்ட் வந்து போகும். இன்னொரு விஷயம், அந்த கல்லாக இருக்கிற அந்த ஹார்ட் வந்துட்டு கொஞ்சம் மென்மையாகும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுல இல்லவே இல்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. அடுத்தது என்னென்னா, முருகனோட லோட்டஸ் ஃபீட்டில் மெடிடேட் பண்ண சொல்கிறாரு. பெருமானின் பாதங்களை தியானிப்பாயாக. தானம் செய்து மென்மையாக்கப்பட்ட நெஞ்சில் அத்தியானம் பெருமானின் தாமரை பாதங்களை சேற்றில் செந்தாமரை மலர்வது போல மலரச் செய்யும். நினைவாய் அப்படின்ற சொல் வந்து விசேஷமான அர்த்தத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ளது. அதனால வெறும்னே மனதில் பதியாம உதட்டளவில் இறை நாமங்களை வந்து உச்சரித்துட்டு வந்தான். எனவே அங்கு மொழிந்து என்ற சொல் உபயோகிக்கப்பட்டது. அதாவது இயந்திர கதியில் உள்ளம் தொடாமல் தன் உதடுகள் மட்டும் இறை நாமத்தை உச்சரித்தான். செய்யுள்ள இவன் இனிமே தொடர்ந்து தான தர்மங்கள் செய்வதால் நெஞ்சம் உருகி பக்குவப்படுகிறது. அத்துடன் அப்பக்குவப்பட்ட மனதினால் பெருமான் பாதங்களை நினைப்பதால் அவைகளின் பயனாய் முடிவில்லா பிறப்பு இறப்பு சுழற்சிக்கும் ஒரு முடிவு எட்டப்படுவது திண்ணம். எனவே முதல் படியாக பெருமானின் கிருபையானது குருவின் உபதேசமாக அவனுக்கு கிடைக்கின்றது. உலக பொருள்களை சிந்திப்பதால் ஏற்படும் பேரழிவு பற்றி ஸ்ரீமத் பகவத்கீதை நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. ஒரு பொருளை பற்றி நினைப்பதால் அதன் மீது பிடிப்பு உண்டாகிறது. அப்பற்றிலிருந்து ஆசையும், ஆசையிலிருந்து கோபமும், கோபத்திலிருந்து மதிமயக்கமும், மதிமயக்கத்திலிருந்து ஞாபக மறதியும், ஞாபக மறதியிலிருந்து விவேகத்தின் அழிவும், கடைசியில் விவேகத்தின் அழிவினால் தானே அழிந்து போகிறான். இத்தகைய பேரழிவு ஏற்படாமல் தடுக்க வேண்டுமானால் அதன் மூல காரணம் வந்து முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும் அப்படின்றாரு. The malady is to be cured at the root itself. இந்த மைண்ட் வந்து இந்த ஆப்ஜெக்ட்ஸ் மேலே டுவெல் ஆகக்கூடாது அப்படின்னும் மாதிரி சேரிட்டி கொடுக்கும் போது நம்ம என்ன கொடுக்குறோம், யாருக்கு கொடுக்குறோம், அது எதுவுமே மனசில் வைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே காட் தான். அப்போ காடுக்கு தான் அங்கேயும் கொடுக்குறோம் அப்படின்னும் போது அன்பினால் மட்டுமே கொடுக்கணுமே தவிர கொடுத்துட்டு இதை நான் கொடுத்தேன், இதை அவங்களுக்கு கொடுத்தேன், இப்படி பண்ண அப்படி பண்ண, அந்த மாதிரி நம்ம எதுவுமே சொல்ல.